ஸ்ரீராமஜெயம். இன்றைக்கி நம்ம ராமாயணத்தை பற்றி பார்க்க போகிறோம். இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் விவரத்தை கொடுப்போம். ஃபஸ்ட்டு ராமாயணம் என்றால் என்ன, ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்குவோம். ராமாயணம் அப்படின்னா ராமருடைய கதை. அதில் கொடுத்துருக்கு ராமருடைய கதை தான் ராமாயணம். அது யார் எழுதுனாங்க? பல நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்தது. ஆனால் எழுதுனது யார்? யாருன்னா வால்மீகி போன்ற ஒரு ரிஷி. அவர் தான் இதை எழுதினார். பல நூற்றாண்டுக்கு முன்னாடி அவர் எழுதினார். அது சன்ஸ் சன்ஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது. சமஸ்கிருதத்தில் எழுதுனது நமக்கு சம்ஸ்கிருதம் புரியாது. அதனால் பல பாஷைகளை அது வந்து ஆட்கள் இதை டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்காங்க. அதில் வந்து தமிழில் எழுதுனது கம்பராமாயணம். ஹிந்தியில் வந்து துளசிதாசர் என்றவர் எழுதினார். அவர் அந்த எழுதின பேர் வந்து இது கம்பராமாயணம் தமிழில் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த துளசி ராமச்சரித் மானஸ் அப்படின்னு ஹிந்தியில் நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். அதை வந்து எழுதியிருக்கார் அவர். அதில் நிறையா விஷயங்கள் ராமரை பற்றி அவர் எழுதியிருக்காரு. ஏன் நம்ம ராமரை பற்றி படிக்கணும் ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ராமர் வந்து நம்மளை நீங்கள் நாங்கள் போல் ஒரு ஆள் கிடையாது. அவர் வந்து அவரை வந்து நம்ம பின்பற்றி நடந்து கொண்டால் நம்மளோட வாழ்க்கை வந்து சிறந்ததாக இருக்கும். அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் ஏன் அவரை ஏன் பின்பற்றணும்? நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி இருக்கோம், நம்ம மனம் போக போல் போகலாம்ல, ஏன் அவரை பற்றி நம்ம இது பண்ணிக்கணும் அப்படின்னா அவர் வந்து அந்த மாதிரி வாழ்ந்திருக்காரு. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வந்து சிறந்த புத்திரனானா சிறந்த புத்திரன் மட்டும் இல்லை, சிறந்த ராஜாவா அப்படின்னா சிறந்த ராஜா மட்டும் இல்லை, சிறந்த கணவனா அப்படின்னா சிறந்த கணவன் மட்டும் இல்லை, சிறந்த அண்ணனா அப்படின்னா சிறந்த அண்ணன் மட்டும் இல்லை, அதே மாதிரி சிறந்த நண்பரா அப்படின்னா சிறந்த நண்பர் மட்டும் இல்லை, அவர் வந்து எல்லாருக்கான கடவுள் மாதிரி. ஏன்னா எல்லாமே அவர், நண்பரும் அவரே, சிறந்த பிதாமனும் அவரே, அவர் கணவனும் வந்து அவர் சிறந்த கணவனாகவும் இருந்திருக்கிறாரு, சிறந்த ராஜாவாகவும் இருந்திருக்காரு, அதே மாதிரி சிறந்த புத்திரனாகவும் அவர் இருந்திருக்கிறாரு. எப்படி சிறந்த புத்திரனாக அவர் இருந்திருக்கிறாருன்னா, அவர் அப்பா சொல் பேச்சை அவர் வந்து அப்படியே அவர் கடைப்பிடிச்சிருக்கிறாரு. அப்பா என்ன சொல்கிறாரோ அதுதான். அப்பா அம்மா தான் தெய்வம், முதல் தெய்வம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதை வந்து அவர் இது பண்ணுறதுனால தான் அவரை வந்து பின்பற்றி நம்ம நடந்துக்கிறோம். அவரை பின்பற்றணும், அப்படி தான் நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. நமக்கு என்னென்ன வேணுமோ அதுதான் நம்மள எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைஞ்சிக்கிறது மட்டுமே நம்ம வாழ்க்கை வந்து இது கிடையாது, வாழ்க்கையோடைய லட்சியம் கிடையாது. நமக்கு என்ன நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு என்ன இந்த வாழ்க்கையில் கொடுத்துருக்கோமோ அதுதான் நம்மளுடைய லட்சியம். இதுதான் இந்த ராமர் கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ராமர் அப்படிங்கிறவர் யார்? அவருடைய தசரத புத்திரன். தசரதன் வந்து ஒரு பெரிய அயோத்திக்கான பெரிய ராஜா அவர்.
அவருடைய அவருக்கு மூணு மனைவிகள், கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா. ஸோ கௌசல்யாவுக்கு பிறந்தவர் தான் ராமர். அதே மாதிரி கைகேயி, சுமித்ராவுக்கு பிறந்தவர் பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன் எல்லாம். ஸோ ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன். ஸோ நாலு அண்ணன் தம்பிங்க அவர். அதே மாதிரி ராமர் வந்து கல்யாணம் பண்ணது சீதையை. அதே மாதிரி சீதையோடைய அக்கா தங்கச்சிங்களை சகா தங்கச்சிங்களெல்லாம் அந்த மூன்று தம்பிங்களையும் கட்டிக்கிட்டார். அதே மாதிரி ராமர் எப்படி வந்து சிறந்த அண்ணனோ அதே மாதிரி தான் தம்பிகளும் அவங்க சொன்னது தான் வேத வாக்கு. அந்த அளவுக்கு தான் அவங்களும் அவங்களும் இருந்தாங்க. எப்படி வந்து அப்பா சொல்கிறது தான் வேத வாக்குன்னு ராமர் இருந்தாரோ அதே மாதிரி அவங்க அண்ணன் தம்பிகளும் அதே மாதிரி தான். ஸோ இதை தெரிஞ்சிக்கணும் அப்படி இதை தெரிஞ்சிக்கிறது நம்மளுக்கு அவ்வளோ வந்து விசேஷமானது. அதை வந்து நம்ம விவரமாக நம்ம வந்து இவருடைய வாழ்க்கையை ஏன் படிக்கிறோங்கிறது நம்ம சொன்னேன். இதை விவரமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.